நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உன்னை போரடிப்பதற்கான புதிய கருவியாக்குகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். தாமஸ் ஆல்வா எடிசன் சிறு வயதில் அவருடைய தலை பெரியதாக இருந்ததால் மண்டு மூளை வளர்ச்சி குறைந்தவன் என்று ஆசிரியரும் மாணவர்களும் கிண்டல் செய்ததால் பள்ளி படிப்பை விட்டு தன் தாயிடமே படித்தாராம். இவரை பற்றிய ஆரம்பம் அற்பமாக தோன்றினாலும் அவர் பத்திரிகை ஆசிரியராக வீக்லி ஹெரால்ட் என்ற பத்திரிகையை தனது பதினைந்தாவது வயதிலே அச்சடித்து விற்பனை செய்தார். பின்பு வாக்குப்பதிவு இயந்திரம், தந்தி மற்றும் பங்கு சந்தை சாதனங்கள், மின்சார விளக்கு, பாடும் மற்றும் பேசும் போனோகிராஃபி இயந்திரம் என்று பலவற்றை கண்டுபிடித்தார். எல்லாராலும் புகழப்பட்டார். ஒருமுறை அமெரிக்காவில் இரும்பு தாதுவுக்கு தேவையும் விலையும் மிக அதிகமாக இருந்ததால் பாறைகளிலிருந்து பிரித்தெடுத்து அந்த கண்டுபிடிப்பில் இறங்கினாராம். அதனை செயல்படுத்த பெரிய நிறுவனங்கள் அவரோடு சேர்ந்து செய்ய முன்வந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் நிராகரித்துவிட்டு தனது செல்வத்தை முதலீடு செய்து மலைகளை உடைக்க, அந்த உடைத்த பாறைகளை கற்களாக்க, அந்த கற்களை மணலாக்க, அதை பிரிக்க என எல்லாவற்றுக்கும் பெரிய அளவில் இயந்திரங்களை நிறுவினார். நான்கு டாலருக்கு உற்பத்தி செய்து ஆறு டாலருக்கு விற்பனை செய்தார். அதே நேரத்தில் மிஸ்பா மலைப்பகுதியில் உயர் ரக இரும்பு இருக்கிறது தெரிய வரவே அதனுடைய விற்பனை விலை மூன்று டாலராக குறைந்தது. நஷ்டம் ஏற்படவே தொழிற்சாலையும் மூடினார். அப்பொழுது எடிசனிடம் அவரது நண்பர்கள் வந்து, நீங்கள் கூட்டு சேர்ந்து தொழில் செய்திருந்தால் நஷ்டம் ஏற்பட்டிருக்காதே என்றார்கள். அதற்கு எடிசன், நஷ்டம் ஏற்படும் ஒரு வழியை தெரிந்து கொண்டது எனக்கு லாபமே. தோல்வி என்பது வீழ்ச்சி அல்ல, படிப்பினையே என்றபடி மீண்டும் தன் ஆராய்ச்சியை தொடங்கினார். அதன் பின்னர்தான் கட்டுமான பணிகளுக்கு தேவையான காங்கிரீட் கலவையை கண்டுபிடித்து அந்த தயாரிப்பில் இறங்கினார். மூன்றே வருடங்களில் இழந்த சொத்தை விட அதிகமாக சேர்த்தார். இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், சிறு பூச்சி போல் நாம் இருந்தாலும் அவர் நமக்கு துணை நிற்பதால் நம்மால் மலைகளை மிதித்து, அதாவது மலை போன்ற துன்பங்கள், தோல்விகள், நாம் துளைத்த எல்லாவற்றையும் நம்முடைய தலையில் ஏற்றிக்கொள்ளாமல் நம் கால்களால் அவைகளை மிதித்து நொறுக்கும்படி நம்மை நம்முடைய எல்லா நொறுக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் தோல்வியிலிருந்தும் புதிய கருவி போன்று அறிவு, ஞானம், அனுபவம் பெறும்படி நித்தமும் நம்மை வழி நடத்துகிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை புதிய கருவியாக மாற்றியதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.